வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நேற்று நம்ம என்ன சொன்னோம், 4 நம்பர் கண்டிப்பாக ரிட்டன் வரும். என்ன காரணம்னா நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே பாருங்கள் 440, 474, அதே மாதிரி 464, அதே மாதிரி 974, 434. சரிங்களா? அப்போ 4ஆம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. 4ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரியே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் வந்து நமக்கு கிடச்சிது. நேற்று 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இங்கேயே வந்து நம்ம 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு கொடுத்தோம். இங்கேயும் மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, இங்கேயும் நமக்கு 4 நம்பர் தான். ஏ போர்ட்லேயே ஃபஸ்ட்டு 4 நம்பர் தான் கொடுத்தோம். 4 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு 4 நம்பரு, ரெண்டு நம்பருமே 4 நம்பர் தான் வந்துச்சு. பாருங்கள், 441ன்னு வந்துருச்சு. 441 நமக்கு ட்ரையல் நம்பரும் அதே தான் வந்துச்சுங்க. ரொம்ப சிம்பிள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் பாருங்கள், 434, 974 ரிசல்ட்டு, 474 வின்னிங் இன்றைக்கி வந்து ட்ரா நம்பரு. அதுக்கப்புறம் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 464. சரிங்களா? அப்போ எல்லாமே 4 நம்பர் 1 2 3 4 5 6 7. அப்போ 4ஆம் நம்பர் தான் அதிகமாக இருந்ததுனால நம்ம என்ன சொன்னோம், திரும்ப 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்கும், வேறு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் தான் இன்றைக்கி நமக்கு பெனிஃபிட்டாக கிடச்சதை தவிர வேறு எந்த நம்பரும் இல்லை. 4ஆம் நம்பர் தான் அதிகமாக நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, நாளைக்கு ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க, நாளைக்கு நான் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோமோ. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 2ஆம் தேதி தனலட்சுமியோடையும் உங்களுக்கு டிஎல் 8வது ட்ரா. சரிங்களா? 8வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இந்த 8வது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும், ஏன்னா எல்லாமே டிஎல் 9வது ட்ரா போயிட்டுருக்கு. இது மட்டும்தான் உங்களுக்கு மற்றதெல்லாம் வந்து 9வது ட்ரா போயிட்டுருக்கு. இது மட்டும்தான் உங்களுக்கு 8வது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? மற்றபடி நாளைய பொறுத்த வரைக்கும் தனலட்சுமி போன வாரம் நமக்கு தனலட்சுமி கொடுத்தாங்க இல்லையா, அதில் என்ன மாதிரி நம்பர்கள் கொடுத்தாங்கிறதே பார்த்துருவோம். ஏன்னா போன வாரம் தனலட்சுமி கொடுத்த நம்பரை நம்ம கனெக்ட் பண்ணாதான் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு தனலட்சுமியில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். போன வாரம் தனலட்சுமி வந்து 015ன்னு கொடுத்தாங்க. 015 தான் நமக்கு தனலட்சுமி கொடுத்தாங்க. 015ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 714ன்னு கொடுத்தாங்க. 714 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி 441ங்கிறது ரிசல்ட்டு உங்களுக்கு. அது போக நமக்கு டிஎல் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு டிஎல்ல 015 இதான் டிஎல் அடித்தாங்க நேற்று. போன வாரத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, அதாவது 7வது ட்ரா அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பர் டிஎலோடைய நமக்கு 8வது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா 1ஆம் நம்பர் வந்து நமக்கு நேற்று எதிர்பார்க்கல, வந்து கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 7 நாள் தான் பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுவே நமக்கு இன்றைக்கி 1ஆம் நம்பர் வச்சுருந்தாங்க. நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம 6ஆம் நம்பர் கொண்டு வந்தோம். 6ஆம் நம்பர் ஒரு 4 6ன்னு வரும்னு எதிர்பார்த்தா 4 1ன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றுமே இல்லை. சூப்பராக வந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக நாம் என்ன கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 714, 441, 015. அதே மாதிரி டிஎலோடைய 8வது ட்ரா. நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர் மறுபடியும் வருதான்னா ஆமாம், ஒரு 4 நம்பர் இருக்குது, 2 4 நம்பர் இருக்குது. அது போக 3 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அதனால தான் நம்ம 1ஆம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கணும். யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் நாளைக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஏங்க திரும்ப நாளைக்கு 1ஆம் நம்பர் கொண்டு வரீங்கன்னா ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாளைக்கு யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு இதான் நம்பர். சரிங்களா? அப்போ 714, 441, 0 15. அதே மாதிரி டிஎல் 8வது ட்ரா. சரிங்களா? அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்னங்க வரும் அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இது ஓரளவு கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குறாங்க. 6ஆம் நம்பர். இன்னும் இப்போ தாங்க 6ஆம் நம்பர் வந்துச்சு, மறுபடியும் 6ஆம் நம்பர் கொடுக்கணும். 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தான் வரும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், 4ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக 6ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஏ போர்டில் 6ஆம் நம்பர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பர் வைஸாக கிடையாது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ஏற்கனவே நமக்கு 666 வந்துருச்சு நமக்கு. அதனால் பெண்டிங் நம்பரே கிடையாது. பெண்டிங் நம்பர் இல்லாமல் தான் நம்ம சொல்கிறோம். பெண்டிங் நம்பர் இல்லாமல் தான் இது நாளைக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம கொடுத்தது நமக்கு ஏ போர்டு 4 நம்பர் தானே வந்துச்சு. அப்போ நம்ம பெண்டிங் நம்பர்னு சொல்லிட்டு கொடுத்தோமா? இல்லை தானே, பெண்டிங்கே இல்லைங்க. கண்டிப்பாக 4 நம்பர் தான் ஏ போர்டில் வரும். நம்ம நேற்று கொடுத்தோமா இல்லையா? நேற்று மாற்றி கொடுத்தோமா? இல்லை, 4ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 அல்லது 4, இந்த 2 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அது மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு ஏ போர்டில் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர். இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு தாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 2ங்கிற 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 2 அப்படிங்கிற இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது மாதிரி உங்களுக்கு வந்து வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மெயினாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 6 அல்லது 2 அப்படிங்கிற இந்த 2 நம்பருக்குமான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்ற எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 6 2ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? எனக்கும் வந்து 6ஆம் நம்பர் மேலே ரொம்ப டவுட் இருக்குது. ஏன்னா 6ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. 4க்கு 6ன்னு ஆடணும். அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர். ஏன்னா இது 2 நம்பருமே நாளைக்கு பெனிஃபிட். ஏன்னா உங்களுக்கு 2 4 நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? 2 4 நம்பர் வந்துச்சுனாவே கண்டிப்பாக ஒரு 2ஆம் நம்பர் ஒரு 4ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் ஒரு 4ஆம் நம்பருக்கு ஒரு 4ஆம் நம்பர், ஒரு 6ஆம் நம்பர், ஒரு 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் சேர்த்தே கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 8ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. எதுக்காக 8ஆம் நம்பர் கொடுக்குறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக நமக்கு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லாம் வந்து ஏ போர்டில் வந்து 11 நாளாகவும் பி போர்டில் வந்து ஒரு 12 13 நாளாகவும் பெண்டிங் நிற்கிது 8ஆம் நம்பர்.
பட் நாளைக்கு கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் மெயில்டு டவுட் இருக்குது. கண்டிப்பாக எட்டாம் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அது மாதத்தில் உங்களுக்கு ரெண்டாவது ட்ரா போயிட்டுருக்கு நமக்கு டிஎல். கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓரளவுக்கு ட்ரா நம்பரை மென்ஷன் பண்ணி ஆடினா கூட நமக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதில் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு இந்த 0 15 இப்போ ஆடிக்கிறாங்க. அதுலேயே ஒரு சில நம்பர்கள் ரொம்ப டவுட்டில் தான் இருக்குது. பார்ப்போம், அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிஎல்லை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கோம். அந்த கணக்கை மீறி ஆட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். அதுலேயும் குறிப்பாக நாலாம் நம்பர் வந்து 8க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும், அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஒரு 13 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. நம்ம இதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ வந்து ஆறாம் நம்பர் கூட நமக்கு அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. ஆறாம் நம்பர் நமக்கு போர்டு வைஸாக வருது. ஆனால் நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் ஒரு 8 நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இது ரெண்டுத்தையும் விட அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து எட்டாம் நம்பர் 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் பார்த்தா ஒன்றாம் நம்பர். என்னங்க இப்போ தாங்க ஒன்றாம் நம்பர் வந்துச்சு மறுபடியும் கொடுக்குறீங்களான்னா கண்டிப்பாக மறுபடியும் ஒன்றாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான வாய்ப்புகள் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். பி போர்டு 8 1ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து 441க்கு நமக்கு என்ன எதிர்பார்க்குது, 6 8ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், இல்லை 1 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்று பெருசுக்கு சிறுசு, சிறுசுக்கு பெருசுங்கிற அந்த கணக்கில் நம்ம கொண்டு வந்தால் கூட நமக்கு 8 1ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். பி போர்டை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு எட்டாம் நம்பர் வந்துடணும், இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் தான் வரணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் அது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு. சி போர்டை ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லைங்க. அஞ்சாம் நம்பர் தாங்க வரணும். எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் அஞ்சாம் நம்பர் வரணும்? அது பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. நமக்கு ஒரு 5-6 நாள் தான் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1க்கு 5 கொஞ்சம் சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற கணக்கு வச்சா கூட அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. கண்டிப்பாக அதில் ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. அது போக போன வாரத்தில் 0 15ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 1 5ங்கிற ரெண்டு நம்பர் திரும்ப மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா 0 15, அதில் 1 5, இது 615 0 15, அவ்வளோதான். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் பேசிக்காகவே வந்து ஒன்றாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருக்கும் பெஸ்ட்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அது போன வாரம் கணக்குங்கிறதுனால கொடுக்கல. பேசிக்காகவே இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரு இப்போ வந்து 441ன்ற ஒரு நம்பர் வந்துச்சுனாலே நமக்கு அதிகமான கேட்டகரி வைஸில் என்னென்ன நம்பர் எந்தெந்த ட்ராவுக்கு எப்படி எப்படி மேட்ச் ஆகணுங்கிற ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கை மீறி இங்கே ரிசல்ட் வரவே வராது. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி மூணாம் நம்பரும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எதனாலனா 1க்கு 3ங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 14-15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஆடக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக ஆடணும். ஒன்றாம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ஆடுறதுக்கான சான்ஸு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ட்ராவில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஆடலாம். ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னு தெரிஞ்சிங்கன்னா ஒரு சில நம்பர்களில் இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மேபி ஜீரோக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குற முதல் ப்ரையாரிட்டி 3ஆம் நம்பர். சரிங்களா? 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 2ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பர் இருக்குது கண்டிப்பாக. சரிங்களா? 3 2 6 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே எனக்கு மேட்ச் ஆகணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு தான் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. பட் இருந்தாலும் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அது வந்து நமக்கு 5ஆம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். முழுக்க முழுக்க வந்து 32 65ங்கிறதுக்குள்ளேயே வந்துடணும். இதில் மேபி வந்தால் 1ஆம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். சரிங்களா? வேறு ஒன்றும் வராது. வந்தால் 6 வரலைன்னா அந்த இடத்துல 1ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்த நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 44ங்கிறது அழகாக வின்னிங் ஆயிடுச்சு. நாளைக்கு கண்டிப்பாக இதில் வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்துருக்க நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு மேக்ஸ் ஆயிரும், வேறு எதுவும் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.